من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا أليما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமா. மனிதர்களில் தாங்கள் சொல்லக்கூடிய செய்தியை உறுதிப்படுத்துவதற்காக அல்லது தாம் பார்த்த விஷயத்தை உண்மைப்படுத்துவதற்காக தன்னுடைய தகவல் பொய்யில்லை என்பதை ஆணித்தரமாக நிறுவுவதற்காக சத்தியம் செய்வதை மக்கள் வழமையாக கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சத்தியம் செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்றல்ல. மாறாக சத்தியம் செய்வதற்கான சட்டங்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். நாம் ஒன்றின் மீது சத்தியம் செய்கிறோம் என்றால் அல்லாஹ்விடம் நாம் வாக்குறுதி கொடுக்கிறோம் என்ற அடிப்படை வந்துவிடுகிறது. அதேபோல் அல்லாஹ்வை நாம் சாட்சியாக வைக்கிறோம் என்றும் பொருள்படும். ஒரு மனிதரிடம் நான் பார்த்த விஷயம் உண்மை என்று நாம் சொல்லுகிறோம். எதற்காக? அவர் நம்ப வேண்டும் என்பதற்காக. நாம் பார்த்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவர் நம்ப மறுக்கிறார். மறுக்கும் பொழுது நான் சொன்ன செய்தி உண்மைதான் என்பதை நீங்கள் அறிகிறீர்களோ இல்லையோ, என்னை படைத்த இறைவன் அருகிறான் அறிகிறான் என்ற அடிப்படையிலே இறைவனை சாட்சியாக ஆக்கி நான் சொல்லக்கூடிய செய்தி உண்மைதான் என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது மிகுந்த கவனத்துடன் நாம் சத்தியம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக சத்தியம் என்பது படைப்பினங்களின் மீது நாம் செய்யக்கூடாது. படைத்தவனின் மீது மாத்திரம்தான் சத்தியம் செய்ய வேண்டும் என்று நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுகிறார்கள். ஆனால் மக்களுடைய வழக்கம் எப்படி இருக்கிறது என்றால், ஏதேனும் ஒன்றை உறுதிப்படுத்துவதற்கு சட்டென்று உடனே சொல்லிவிடுவார்கள், அம்மா மீது சத்தியம் அப்படின்வாங்க. இன்னும் சில பேர் குரான் மீது சத்தியம் அப்படின்வாங்க. இன்னும் சில பேர் தலை மேலே கையில் வச்சுக்கிட்டு என் மேலே சத்தியம், நான் சொல்றது உண்மை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இப்படி சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
ஏன் அப்படின்னா, நாம் சொல்லக்கூடிய செய்தி உண்மை என்பதை நம்முடைய தாயார் அறிந்திருக்க மாட்டார்கள். நாம் சொல்லக்கூடிய செய்தி உண்மை என்பதை குர்ஆன் அறிந்திருக்காது. நாம சொல்லக்கூடிய செய்தி உண்மைதான் என்பதை நாம் எப்படி ஆய்ந்து தெரிந்து கொண்டோம் என்ற அடிப்படையில் நாம் பார்ப்போம் என்றால், அல்லாஹ் தான் நாம் சொல்லக்கூடிய செய்தியை அறிகிறான், அல்லாஹ் தான் நம்மை படைத்திருக்கின்றான். அனைத்தையும் அறிந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீது மாத்திரம்தான் மனிதர்கள் சத்தியம் செய்ய வேண்டுமே தவிர எந்த படைப்பினத்தின் மீதும் எந்த பொருளின் மீதும் எந்த உயிரினத்தின் மீதும் நாம் சத்தியம் செய்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு யூதர் நபிகளார் இடத்துல வந்து சொல்லுகிறார், உங்களுடைய தோழர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறார்கள். யாரிடம் வந்து சொல்லுகிறார்? ரசூல்லாட்டே சொல்றார். ஒரு யூதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொல்றாங்க, உங்களுடைய தூதர்கள் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு கேட்கிறாங்க. உங்க மக்கள் சொல்றாங்கல்ல, வல் கௌபா, ஏதேனும் ஒன்றை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் கௌபாவின் மீது சத்தியம் என்று சொல்லுகிறார்களே, அது ஷிர்கு தானே, அது இணை வைக்கக்கூடிய சொல்லுதானே அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னவர் யாருன்னு பார்க்கல, சொன்ன செய்தியை அங்கீகரிக்கிறார். உடனே தன்னுடைய மக்களை அழைத்து சொல்றாங்க, இனிமேல் வல் கௌபா, கௌபாவின் மீது சத்தியம் என்று சொல்லாதீர்கள், வ ரப்பில் கௌபா, கௌபாவுடைய இறைவன் மீது சத்தியம் என்று சொல்லுங்கள், அல்லாஹ்வின் மீது தான் சத்தியம் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு அறிவுரை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருவர் சத்தியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்வின் மீது தவிர யார் மீதும் சத்தியம் செய்ய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சத்தியம் செய்வதாக இருந்தால், உங்களுடைய சொல்லை உறுதிப்படுத்துவதற்காக நீங்கள் சத்தியம் என்று சொல்வதாக இருந்தால் படைத்தவனாகி அல்லாஹ்வின் மீது தான் சத்தியம் செய்யணும். அல்லாஹ் அல்லாத எவற்றின் மீது என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் சத்தியம் செய்யக்கூடாது என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல குறைஷிகள் எப்படி சத்தியம் செய்வாங்கன்னா, தங்களுடைய தந்தையின் பெயரை சொல்லி சத்தியம் செய்வாங்க. என் தந்தையின் மீது ஆணையாக நான் சொல்வது உண்மை அப்படின்வாங்க. இப்ப நாம சொல்றோம்ல, நம்மில் பெரும்பாலானோர் ஏதேனும் ஒன்றை உறுதிப்படுத்துவதாக இருந்தால், சிறியவர்களாக இருந்தால் பெரியவர்களாக இருந்தாலும் எடுத்த உடனே என்ன சொல்லுவான், எங்க அம்மா மீது சத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். சொன்னது உண்மையே பொய்யோ அதுல நம்ம கவனம் கொள்ள மாட்டோம். நாம சொன்னதை பிறர் நம்பணும். நம்பணும்னா என்ன சொல்றது, அம்மா மீது சத்தியம் என்று நாம சொல்கிறோமா இல்லையா? ஏன்னா நம்முடைய சமூகம் தாய் வழி சமூகம், அரபு சமூகம் என்பது தந்தை வழி சமூகம். அரபு பொறுத்த மட்டும் தந்தையைத்தான் முன்னிறுத்துவாங்க. அல்லாவும் மறுமை நாளில் எப்படி அழைப்பான் ஒரு மனிதர்களை, நல்லடியார்களை சோனவாசிகள் அழைக்கும் பொழுது இன்னாருடைய மகன், தந்தையின் பெயரை சொல்லி தான் அழைப்போம். இன்னாருடைய பெயரை சொல்லி அவருடைய மகன் வாங்க அப்படின்னு தான் என்னது அழைப்பாளர்கள் அழைப்பாங்க. அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா, குறைஷி குலத்தவர்கள் தந்தையின் மீது சத்தியம் என்று என்ன பண்ணுவாங்க, சொல்லக்கூடிய வழக்கம் இருந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யாதீங்கன்றாங்க.
நீங்கள் உங்கள் தந்தையின் மீது என்ன பண்ணாதீங்க, சத்தியம் செய்யாதீர்கள். நீங்கள் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மாத்திரமே தவிர வேறு யார் மீதும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, சத்தியம் செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நாம வளமையில என்ன பண்ணிடக்கூடாதுன்னா சகஜமாக இது மாதிரி சொல்லிடக்கூடாது. சத்தியம் என்பது இறைவனிடம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. வாக்குறுதி விசாரிக்கப்படுமா இல்லையா? வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஹும். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் உடன்படிக்கையை பேணுவார்கள், வாக்குறுதிகளை பேணுவார்கள். என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அதை கரெக்டாக இருப்பாங்க. என்ன உடன்படிக்கை ஒப்பந்தம் போட்டாங்களோ அதில் கரெக்டாக இருப்பாங்க. ஒப்பந்தத்தை மீற மாட்டாங்க, வாக்குறுதியை மீற மாட்டாங்க என்று அல்லாஹ் மூமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது நாம சத்தியம் என்பது இறைவனிடம் செய்யக்கூடிய ஒப்பந்தம், இறைவனிடம் அளிக்கக்கூடிய வாக்குறுதியாக இருக்கிறது. அதுல நாம் என்ன பண்ணோம், கவனமாக இருக்கணும். வாக்குறுதியை மீறிவிடக்கூடாது. அது அல்லாஹ்வின் மீது தான் நம்ம என்ன பண்ணணும், வாக்குறுதி கொடுக்கணும். ஒருவேளை நாம தெரியாம மறதியில இறைவன் அல்லாத படைப்பினத்தின் மீது நாம சத்தியம் செய்வோமே ஆனால் அதற்கான பரிகாரம் என்ன? ரசூலுல்லாஹ் காலத்துல குறைஷி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி தந்தையின் மீது சத்தியம் செய்கிறாங்களோ தங்களுடைய கடவுளின் மீது சத்தியம் செய்வாங்க. லாத்தின் மீது சத்தியமாக, உஸ்ஸா மீது சத்தியமாக, மனாத்தின் மீது சத்தியமாக என்றெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் இதுக்கு பரிகாரம் சொல்றாங்க, யாரேனும் அல்லாஹ் அல்லாத இது போன்ற கடவுளின் பெயரால் சத்தியம் செய்தால் அவர் சத்தியத்திற்கு பரிகாரணமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மொழிந்து கொள்ளட்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செஞ்சா நம்ம குஃப்ருக்கு போயிடும், நிறை நிராகரிப்புக்கு போயிடும். ஷிர்கான காரியத்தை செஞ்சு இறைவனை நிராகரிக்கக்கூடிய நிலைக்கு போறனால தான் திரும்ப நாம் என்னது இறை நம்பிக்கை வரணும் என்பதற்காக நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கிறான். மறதியில சொல்லிடுவோம், தெரிஞ்சும் நம்ம என்ன பண்ணிடுவோம், திடீர்னு சொல்லிடுவோம். பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவாங்க, நீ எப்போ பார்த்தா நீ சொல்றதெல்லாம் பொய்யா தான் இருக்கு, உன் பேச்செல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு ஒன்று டக்குன்னு ஏன் மீது சத்தியம் அப்படின்றோம், இல்லை எங்கள் அம்மா மீது சத்தியம் அப்படின்னு என்ன பண்ணிடுவோம், சொல்லிடுவோம். சொல்லிவிட்டு அதை நம்ம மறந்து விடுவோம். ஆனால் இது இறைவனிடத்தில் குற்றம் பிடிக்கப்படும். இறைவனிடத்தில் குற்றம் பிடிக்கப்படக்கூடாது என்றால் இதற்கு பகரமாக என்ன செய்யணும், கலிமாவை முன்மொழியும். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லையே, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு ஆள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இது போன்ற பொய்யான சத்தியம் பொய்க்கடவுள் மீது செய்யப்படுகிறது. அப்ப இதுல நாம் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நாம சத்தியம் செய்யும் பொழுது நம்மளுடைய செயலை, நம்முடைய சொல்லை, நாம பார்த்ததை உறுதிப்படுத்துகிறோமோ அந்த விஷயத்திலையும் நம்ம கவனமா இருக்கணும். தகவலை நாம சொல்லும் பொழுது, நாம் பார்த்த தகவல் சரிதான் அப்படின்னு நாம சொல்லும் பொழுது என்ன பண்ணணும், சத்தியம் விடும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், கவனமாக நம்ம சத்தியம் பண்ணணும். தெரியாம சத்தியம் பண்ணிட்டா சிலர் கரெக்டா இருப்பாங்க, ஆனா என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள அறியாமல் என்ன பண்ணிடுவாங்கன்னா தெரியாம சத்தியம் பண்ணிடுவாங்க.
அப்படி தெரியாம சத்தியம் பண்ணிட்டா, வீணாக நம்ம சத்தியம் பண்ணிட்டா அல்லாஹ் நம்மை பிடிப்பானா அப்படின்னா, இப்ப உதாரணத்திற்கு கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு சண்டை வந்துருச்சு வச்சுங்க. சண்டை வந்துருச்சுன்னா இவர் என்ன பண்ணிடுவான்னா, மனைவியை பத்தி சொல்லும் பொழுது இனிமேல் உன்னை மனைவியா நினைக்க மாட்டேன், உன்னை தாய் மாதிரி நினைச்சிருவேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இந்த வழக்கம் அரபு சமூகத்தில் இருந்துச்சு. மனைவியின் மீது கோபத்தை காட்டுற வழியாக என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னை இனிமேல் மனைவியா நினைக்க மாட்டேன், தாய் மாதிரி நினைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளத்திலிருந்து வர்றதல்ல இது, உதட்டு அளவில் கோபத்தை என்ன பண்ணிடுவாங்க, சொல்லிடுவாங்க. மனைவியிடம் சண்டையிடும் பொழுதோ தாய் தந்தையிடம் சண்டையிடும் பொழுதோ சண்டையின் காரணமாக சொல்லும் பொழுது சத்தியமா நான் அதை செய்ய மாட்டேன், சத்தியமா உங்கள்கிட்ட வரமாட்டேன், இப்படிலாம் என்ன பண்ணிடுவாங்க, வேகமாக சொல்லிடுவாங்க. இது நம்ம உள்ளத்திலிருந்து வரவில்லை என்றால் அல்லாஹ் இதற்காக தண்டிக்க மாட்டான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அழகா சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் மாயிதா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ஒன்பதாம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லாஹி ஃபி ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் இதா பித்தஹத்தும் இதா அதஹுமுல் ஐமான். நீங்கள் வீணானவற்றுக்காக வீணானதுக்காக நீங்கள் சத்தியம் செய்வீர்கள் என்றால் அதற்காக அல்லாஹ் உங்களை என்ன பண்ண மாட்டான், தண்டிக்க மாட்டான். எப்பொழுது அல்லாஹ் தண்டிப்பான்னா, வலாக்கி வாஹிதுக்கும் பிமா அத்தஹத்துமுல் ஐமான், நீங்கள் உள்ளத்தில் ஊர்ஜிதப்படுத்தி உறுதியாக நீங்கள் சத்தியம் இடுவீர்கள் என்றால், தவறாக சத்தியம் இடுவீர்கள் என்றால் அதுக்கு தான் என்ன பண்ணுவான் அல்லாஹ் தஆலா உங்களை பிடிப்பான் என்று என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்றான். அப்ப வீணான சத்தியம் என்றால் நம்மை அறியாமல் தெரியாமல் சொல்லிவிடுவது, வாய் வார்த்தையில சொல்லி விடுவது. அப்படி வாய் வார்த்தையில சொல்லிட்டோம்னா இதுக்கு நமக்கு என்னது, நம்ம போய் நம்ம வந்து தேவையில்லாம சத்தியம் பண்ணிடும். அல்லாஹ்வின் மீது உள்ளத்துல என்ன பண்ணல, நம்பி திட்டமிட்டு சத்தியம் பண்ணல, நீ இப்படி ஆகணும், உனக்கு நான் அப்படி செய்ய மாட்டேன். உதாரணத்துக்கு ஒருத்தருக்குன்னு பொருளாதாரம் கொடுத்துக்கிட்டு வர்றார், அவர் இவரை பற்றி தவறாக பேசி விடுகிறார். இவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இனிமேல் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு. இப்படி திட்டமிட்டு சொன்னால் இந்த சத்தியம் என்னது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ அதுல நம்ம என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும். திட்டமிடாமல் கோபத்திலேயோ வாய் வார்த்தையோ நாம சொல்லிவிட்டோமே ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன பண்ண மாட்டான், அந்த விஷயத்தை நம்ம தண்டிக்க மாட்டான். ஒருவேளை நாம திட்டமிட்டு சொல்லி அதை நாம மீறாமல் அதிலிருந்து நாம விடுபட வேண்டும் என்று நினைத்தால் நேர்ச்சிக்கான பரிகாரம் தான். சத்தியம் செஞ்சாச்சு, இந்த சத்தியத்துக்கு பரிகாரம் என்ன? ஐயோ நம்ம தெரியாம செஞ்சுட்டோம் அப்ப நம்ம நினைக்கிறோம். கோபத்துல அண்ணன் தம்பிக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு, இனிமேல் உன் முகத்துல முழிக்க மாட்டேன், அல்லாஹ்வின் சத்தியமா உன் முகத்துல முழிக்க மாட்டேங்கிறோம். இது நம்ம கடைசி வரைக்கும் மீ ஃபாலோ பண்ண முடியுமா? முடியாது. நாம சொல்லி விடுறோம், திட்டமிட்டு என்ன பண்றோம், நமக்கு செஞ்ச துரோகத்தின் அடிப்படையில இனிமேல் அண்ணன் தம்பியா இருக்கிற உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன், அல்லாஹ்வின் சத்தியமா என்ன பண்ணிடுறோம், திட்டமிட்டு சொல்லிடுறோம். இப்ப இந்த சத்தியத்தை முறிக்கலாமா முறிக்க கூடாதுன்னா முறித்துக் கொள்ளலாம். முறித்துக் கொள்வதற்கு பரிகாரம் என்ன? நாம நேற்று சொல்லக்கூடிய அதே செய்தி தான். நேர்ச்சைக்கு என்ன பரிகாரமோ அதே பரிகாரம் தான். பத்து ஏழைகளுக்கு உணவளிக்கணும், அல்லது பத்து ஏழைகளுக்கு உடை அளிக்கணும், அல்லது ஒரு விடுதலை அடி விடுதலை ஒரு அடிமையை விடுதலை செய்யணும், அல்லது மூன்று நாட்கள் நோன்பு நோக்கணும்.
இந்த சட்டம் நாலு சட்டம். ஒன்று, நாம பத்து ஏழைக்கு உணவு கொடுப்பது, அல்லது நாம் என்ன பண்ணுவது, உடை கொடுப்பது, அடிமையை விடுதலை கொடுப்பது. இன்னைக்கு அடிமையை விடுதலை கொடுக்கக்கூடிய சூழல் கிடையாது. அல்லது இது முடியாவிட்டால் மூன்று நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். இது சத்தியத்தை மீறுவதற்கான பரிகாரமாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் நமக்கு என்ன பண்றான், சொல்லி காட்டுகிறான். அதே தருணத்துல சத்தியத்தை பொறுத்த மட்டும் குடும்பத்தின் ரீதியாக நம்ம சத்தியம் செஞ்சிடக்கூடாது. அதாவது குடும்பத்தில் சில காரியங்களை நான் செய்ய மாட்டேன் என்பது போன்று என்ன பண்ணக்கூடாது, சத்தியம் செய்து விடக்கூடாது. ஒரு சின்ன பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைனா கோபத்தில் சொல்லிடுறது. கோபத்தில் என்ன பண்ணிடுவாரு, திட்டுறது ஒரு வகை, சத்தியம் விட்டு சொல்லுவது ஒரு வகை. இனிமேல் உனக்கு நான் எந்த ஜாமானும் வாங்கி தரமாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணுவார் ஒருத்தர் குடும்பத்தில் என்ன பண்ணுவார், மனைவிட்டு சொல்லிடுவார். அல்லது இனிமேல் உனக்கு எந்த பொருளாதாரம் நான் தரமாட்டேன் அல்லாவின் மீது ஆணையான்வார். அல்லது இனிமேல் உன்னை நான் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன் அல்லாவின் மீது ஆணையாக என்ன பண்ணுவார், மனைவியிடம் கோபத்தின் காரணமாக சத்தியம் செஞ்சிருவார். இப்படி சத்தியம் செய்யக்கூடாது என்று என்ன பண்றான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இந்த சத்தியம் என்பது பாவத்தில் ஒரு வகையாக வந்து விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒருவர் சத்தியம் செய்து அதை முறித்து அதற்கு பரிகாரம் செய்கிறாரே, அதை விட பெரும் பாவமாக தன் குடும்பத்தினர் விஷயத்தில் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்வது பாவம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். வளமையா இருக்குல்ல, சின்ன விஷயத்துக்கு என்ன பண்ணிடுவாங்க மக்கள், சத்தியம் செஞ்சு அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இது அல்லாஹ்விடத்தில் என்னது, பாவமாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கணும். நமக்கு பெரும் பாவங்கள் பட்டியல் எல்லாம் தெரியும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பெரும் பாவங்கள் நாம் என்ன பண்ணுவோம், பட்டியல் போட்டு வச்சிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு பெரும் பாவங்களை பற்றி சொல்லும் பொழுது இதுவும் வருகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான்கு பெரும் பாவங்கள் விஷயத்துல ஒன்று இஸ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது. வக்கூ வாலிதை, பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது, பெற்றோர்களை கடுமையாக பேசுறது, திட்டுறது, மனம் புண்படி பேசுறது, அவர் சொல் கேளாமல் நடப்பது, இதுவெல்லாம் பெற்றோரை நோவினை செய்வது. இதெல்லாம் என்னது, பெரும்பாவத்தில் வர்றது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது எப்படி பெரும்பாவமோ, பெற்றோர்களுக்கு மீது துன்புறுத்தல் செய்வது பெரும்பாவமோ, வ கத்லு நஃப்சி, ஒரு மனிதரை அநியாயமாக கொல்லுவது அதுவும் பெரும்பாவம். வல் யமீனு கமூஸ், பொய் சத்தியம் செய்வதும் பெரும்பாவம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சாதாரணமாக சொல்கிறான். இன்னைக்கு என்னது, தான் செய்யக்கூடிய காரியம் உண்மை இல்லை என்று தெரிந்தும் மக்களுக்கு மத்தியிலே தான் அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அழுத்தம் திருத்தமாக தெரிந்து கொண்டே நெஞ்செழுத்துடன் இன்னைக்கு என்ன பண்றாங்க, பொய் சத்தியம் செய்கிறார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, பொய் சத்தியம் என்பது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய பாவம் எப்படி பெரும்பாவமோ அதற்கு நிகராக பாவம். ரொம்ப சாதாரணம். குறிப்பாக வியாபாரத்தில் பொய் சத்தியம் செய்வது போல வேறு எதிலுமே பொய் சத்தியம் செய்ய முடியும். அந்த அளவுக்கு வியாபாரத்தினது பொய் சத்தியம் செய்வாங்க. ஒரு வியாபாரி, திறமையான வியாபாரி என்பதற்கு நம்முடைய சமூகத்தில் சொல்லக்கூடிய அளவுகோல் என்ன தெரியுமா? மண்ணையும் பொன்னாக விற்பவன் வியாபாரி. மண்ணை மண்ணா விற்கிறவன் தான் மனுஷன், அவன் தான் உண்மையான வியாபாரி. மண்ணு தான், அதை பொண்ணுன்னு பொய் சொல்லி விற்கிறான் பாருங்க, அவனைத்தான் உலகம் பெரிய வியாபாரி கொண்டாடும். இஸ்லாத்தின் பார்வையில் அவன் மிகப்பெரிய பாவி.
ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளுக்கு என்ன தரமோ அதை சொல்லி தான் விற்பனை செய்யும். அந்த பொருள் இல்லாத சொல்லி விற்பனை செய்யலாமா? சொல்லக்கூடாது. அது பொய் தானே. ஒரு பொருளில் என்ன இல்லையோ அதை நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சட்டையை நாம விற்பனை செய்கிறோம், சட்டையோட விலை ஆயிரம் ரூபாய், அவருடைய குவாலிட்டி ஒரு வருஷத்துக்கு வரும், நமக்கு தெரியும். வாங்குறவர் கேட்கிறார், இது என்னங்க, இது என்ன அஞ்சு வருஷம் வருமானு கேட்கிறார். நம்ம விற்பனை பண்றதுக்கு என்ன பண்ணக்கூடாது? ஆமாங்க அஞ்சு வருஷம் வரும். என்ன கொஞ்சம் உண்மையா சொல்றீங்க, அஞ்சு வருஷம் வருமாங்க? ஆமாங்க சத்தியமா அஞ்சு வருஷம் வருங்க அப்படின்னு வசதியாக என்ன பண்ணுவாங்க சொல்றதை பார்க்குறோம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வியாபாரத்தில் கஸ்டமர் விலையை குறைச்சி கேட்பாங்க. அது கஸ்டமருடைய உரிமை. நூறுரூவா பொருளை ஐம்பது ரூபாய் கேட்பாங்க, கட்டுனா கொடுக்கணும், கட்டலைன்னா எனக்கு கட்டாதுன்னு சொல்லிட்டு போயிடும். இவர் என்னமா சொல்லுவாரு, அசலே ஐம்பது ரூபான்னு. அசல் ஐம்பது ரூபாய்க்கு நீ எது கடை வச்சிருக்கிற? ஐம்பது ரூபாய்க்கு இவர் வாங்கி கடை வச்சு லைட்டு ஃபேன்லாம் போட்டு இவர் ஒரு ஒரு நாள் முழுக்க முடிச்சு உட்காந்து அதே ஐம்பது ரூபாய்க்கு விற்பாரா? உலகத்தில் யாராவது நம்புவாங்களா? யாராவது சொல்லுவாங்களா? ஆனாலும் மனிதன் நம்புறான். என்னங்க சத்தியமா அசல் ஐம்பது ரூபா தாங்க, உங்களுக்காக அசலுக்கே கொடுக்குறேன் அப்படின்னு வர்ற எல்லாட்டையும் இதே பேச்சு. அசலுக்கே கொடுத்துட்டா லாபம் எடுக்காம இவர் எப்படி சம்பாதிப்பது? அப்ப பொய் சத்தியம் செய்கிறாரா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய் சத்தியம் செய்து வியாபார பொருளை விற்பது என்பது உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கும், உங்களுடைய பொருளை வளர்க்கும். அல்லாஹ்விடத்தில் அதில் பரக்கத்து இருக்காதுன்றான். எவ்வளவு மோசமான நிலை பார்த்தீங்களா? பரக்கத் என்பது சாதாரண விஷயமா? மறைமுகமான அருள். நம்முடைய அறிவை கொண்டு அது புரிந்து கொள்ளவே முடியாது. குறைந்த பொருளாதாரத்தில் அனைத்தும் நிறைவேறி திருப்தியான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோம் பாருங்க, அதுதான் பரக்கத். அந்த பரக்கத் இல்லாமல் போயிடும். எதற்கெடுத்தாலும் செலவு, எதற்கெடுத்தாலும் பிரச்சனை, எதற்கெடுத்தாலும் தொல்லை, எதற்கெடுத்தாலும் சிக்கல் என்று ஒரு குடும்பத்தில் நம்ம கஷ்டப்படுகிறோம் என்றால் அதற்கு பின்புலம் இறைவனுடைய பரக்கத் இல்லை என்று பொருள். அப்ப பரக்கத்து வேண்டும் என்றால் ரசூல் என்ன சொல்றாங்க? பொய் சத்தியம் செய்யாது, உள்ளபடி செய். ஒரு பொருளை குறை இருந்தா பெரும்பாலும் விற்க மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் போனை நம்ம போய் கொடுக்குறோம் வச்சுங்க, நம்ம என்ன சொல்லுவோம், ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னுவோம். அதுல ஒரு பிரச்சனை இருக்கும், நமக்கே தெரியும். பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா விற்போம். சொல்லுவோமா? யாருமே சொல்ல மாட்டோம். நமக்கு பேர் மூமின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நம்ம மூமின்னு முஸ்லீமு அல்லாஹ்வை நம்புறோம்னு சொல்லிட்டு என்னது, இந்த பொருளை நாங்கள் விற்கிறேன். எதுக்கு விற்கிறீங்க? ஏதோ ஒரு தேவைக்காக விற்கிறேன் அப்படின்வாங்க. இல்லை இதுல ஒரு பிரச்சனை இருக்கு சொல்ல மாட்டோம். ஒரு பைக்கை விற்கிறோம் செகண்ட் ஹேண்ட்ல, இந்த பைக்கில் ஏதேனும் பிரச்சனை இருக்கும், அடிக்கடி ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்கும், அதை நம்ம சொல்லவே மாட்டோம். இல்லைங்க பைக் பழசாச்சு, நான் புதுசாக வாங்க போறேன், அதனால விற்கிறோம், என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். அப்ப இவையெல்லாம் பொய். அப்ப வியாபாரத்தில் ஒரு புறம் பொய் சொல்லுகிறார்கள், இன்னொரு புறம் பொய்யை உறுதிப்படுத்துவதற்கு இறைவன் மீது சத்தியமும் செய்கிறார்கள் என்றால் இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய் சத்தியம் என்பது பெரும் பாவத்தில் உள்ளது. அப்ப பெரும் பாவத்தை இன்னைக்கு மனித சமூகம் என்ன பண்றாங்க, மிக சாதாரணமா செய்யறாங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இதை கவனித்துக் கொண்டிருக்கிறான். ஏன்? அல்லாஹ்விடம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை அல்லாஹ் தஆலா மறுமையில் விசாரிப்பான். அனைத்து வாக்குறுதியும் விசாரிக்கப்படும். அதுதான் சொல்றோம், இறைவா உன்னை சாட்சியா வச்சுதான் நான் சொல்றேன் அப்படிங்கிறதா என்னது சத்தியத்திற்கான அடிப்படை. அப்ப அல்லாஹ்வின் மீது சத்திய சாட்சி வச்சுக்கிட்டு பொய் சத்தியம் செய்யலாமா? இறைவன் அல்லாத ஒரு பேர் சத்தியம் செய்யலாமா? அப்ப இதெல்லாம் கவனிக்கணும். இன்னும் சில பேர் எதற்கெடுத்தாலும் சத்தியம்.
வாயை திறந்தாலே சத்தியம். சும்மா சாதாரண பேசிக்கிட்டு இருப்பாங்க, அட போடா நீ போய் சொல்ற அப்படின்னா எங்க அம்மா சத்தியமா அப்படின்னு. எப்போ வாயை திறந்தாலும் சத்தியம். அப்போ வாயை திறந்தாலே சத்தியம் என்றால் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு சத்தியத்தை இவர்கள் கேடயமாக ஆக்குறாங்க. நான் யோக்கியன், நான் நல்லவன், எல்லாத்தையும் பெர்ஃபெக்ட் அப்படின்பதற்காக எல்லா நேரத்திலும் பேசும்பொழுது என்னது சத்தியம் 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 சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஒரு மூமின் அடிக்கடி சத்தியமே செய்யக்கூடாது. எப்பொழுதும் சத்தியம் செய்வதை தவிர்த்து கொண்டே தான் வரணும். முடியாத பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய சொல் உண்மைதான், என்னுடைய வார்த்தை உண்மைதான், நான் பார்த்த விஷயம் உண்மைதான், இதை நீங்க நம்பணும் அப்படின்னு நாம உறுதியாக இருந்தால் சத்தியம் செய்யணும். இன்னும் சொல்ல போனால் யாரிடம் நாம் சத்தியம் செய்கிறோமோ அவர் நம்பாத பொழுது நாம் சத்தியம் செய்ய தேவையே கிடையாது. ஒருத்தட்ட நம்ம ஒரு செய்தியை சொல்றோம், அவர் நம்மளை நம்பவே இல்லைன்னா அவர்கிட்ட சத்தியம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீங்கள் செய்யக்கூடிய சத்தியம் என்பது உங்கள் சொல்லை இன்னொருத்தர் நம்பணும். நம்மகிட்ட கேட்கிறாருல்ல, அவர் என்ன பண்ணுவார்? முதல்ல இல்லைங்க நீங்க பார்த்துருக்கீங்கன்னு சொல்றீங்க, நான் இதை பார்த்ததில்லை, இதை பற்றி நான் கேட்டதில்லைங்கிறார். அல்லாஹ்வின் சத்தியமா இது உண்மைதான்னா அவர் நம்பணும். அப்படி அவர் நம்பாதவராக இருந்தால் என்றால் நாம் அப்படிப்பட்ட சத்தியத்தை செய்ய வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா அந்த சத்தியம் வீணாக போய்விடுகிறது. நாம் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்வோமேயானால் அவர் நம்ப வேண்டும் என்றால் அவர் யாராக இருக்கணும்? இறை நம்பிக்கையாளராக தான் இருக்கணும். இறை நம்பிக்கையாளராக இருந்தா தான் அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சா நம்புவார். இறை நிராகரிப்பாளராக இருந்தா நாம அல்லாஹ் மீது சத்தியம் சொன்னா அவர் எப்படி ஏற்றுக்குவாரு? அவர் ஏற்றுக்கவே மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சொத்துக்களை அபகரிப்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா சத்தியம் செய்வாங்க. ஒரு வழக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வருகிறது. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, வழக்குல வந்து என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வர்றாங்க. ஒருத்தர் ஒரு இடத்தை அபகரித்துக்கிறார், இன்னொருத்தர் சஹாபி, இவர் என்னது யூதராக இருக்கிறார். அப்ப ரசூலா என்ன பண்றாங்க, ரெண்டு பேர்ட்டையும் கேட்கிறாங்க. ரெண்டு பேர்கிட்ட என்ன இல்லை, ஆதாரம் இல்லை. அப்ப நீங்க சத்தியம் செய்யுங்கன்றாங்க. அப்ப இந்த நபி தோழர் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே நான் சத்தியம் செஞ்சிருவேன், அவர் உண்மையிலே சத்தியம் செஞ்சிருவாரு, அவர் செய்யறது பொய்ன்னு தெரியும், அவர் சத்தியம் செஞ்சுட்டா அப்ப எனக்கு என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யார் அல்லாஹ்வின் மீது பொய் சத்தியம் செய்து இன்னொருத்தருடைய பொருளாதாரத்தை சொத்தை அபகரிக்கிறாரோ அது அல்லாஹ்விடத்தில் பெரும்பாவம். இன்னும் சொல்ல போனால் மறுமை நாளில் எதை சத்தியம் செய்து இன்னொருத்தரிடமிருந்து அபகரித்தாரோ அது போன்றது ஒரு ஏழு மடங்கை அல்லாஹு தாலா மறுமையிலே மஹசர் மைதானத்தில் கழுத்துல கட்டி தொங்க விட்டு அவர் என்ன பண்ணுவான், இவன் அயோக்கியன், இவன் சத்தியம் செய்து அடுத்தவருடைய பொருளை அபகரித்தவன் என்று என்ன பண்ணுவான் அல்லாஹு தாலா மக்களுக்கு மத்தியில் என்ன பண்ணுவான், அம்பலப்படுத்துவான். இங்கே இவர் நல்லவர் மாதிரி நடிப்பார், உலகத்தில் என்னது ஆ ஏன் பொருள்னு சொல்லிடுவார். சத்தியம் பண்ணி ஒரு ஆதாரம் இருந்தால் ஆதாரத்தை அடிப்படை தீர்ப்பு சொல்லப்படும், ஆதாரம் இல்லை என்றால் சத்தியம் செய்யணும். இப்ப சத்தியம் பொய்யாக சொல்லி ஒருத்தர் அடுத்த ஒரு பொருளாதாரத்தை அபகரித்துக் கொள்வாரேயானால் மறுமையில் அல்லாஹுத்தாலா அது போன்ற ஏழு மடங்கு கழுத்துல மாட்டி விட்டுருவான்.
இவர் எல்லா மக்களுக்கும் மத்தியில் நிற்கும் பொழுது மக்கள் எல்லாம் அப்போ புரிந்துக்கிறான், ஊருக்குள்ள இவர் வந்து நல்லவர் மாதிரி நடித்தாரு, அடுத்தவன் சொத்து அநியாயமா இப்படி என்னது இப்படி எடுத்திருக்கிறார் என்று என்ன பண்ணுவான் அல்லாஹ் தாலா மகசர் மைதானத்தில் வைத்து இதை அசிங்கப்படுத்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதே போல மார்க்க விஷயங்கள் சம்பந்தமாக எந்த தனி நபரிடத்திலும் ஜமாத்திலும் நாம் சத்தியம் செய்யக்கூடாது. இப்போ நம்ம தௌஹீத் ஜமாத் இருக்கு. தௌஹீத் ஜமாத்தில் ஒருத்தர் இணையணும்னா என்ன பண்ணணும்? தௌஹீத் ஜமாத்தில் ஒருத்தர் இணையணும்னா அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர யாரையும் பின்பற்றக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது, வரதட்சணை வாங்கக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. அப்படி இருந்தால் தௌஹீத் ஜமாத்தில் சேர்த்துக்கொள்வாங்க. சேரும் பொழுதே கேட்பாங்க, நீங்கள் எல்லாம் செய்வீங்களா, இந்த காரியத்தெல்லாம் செய்வீங்களான்னு கேட்பாங்க. இல்லை நான் இந்த மாதிரி தீய பண்பெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நாம சொல்கிறோம். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, சேர்த்துக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் எப்படி செய்ய மாட்டார்கள் என்றால், நீ என்கிட்ட சத்தியம் பண்ணு, இனிமேல் மது அருந்த மாட்டேன், நான் இனிமேல் வட்டி வாங்க மாட்டேன், வரதட்சணை கல்யாணம் போக மாட்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர யாரையும் பின்பற்ற மாட்டேன், இப்படி அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சாதான் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, ஒரு ஜமாத் சொல்லக்கூடாது, ஒரு தனி மனிதனும் என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. இன்னைக்கு என்னன்னா சில ஜமாத்துகளில் சில இயக்கங்கள்ல எப்போய் சேர்றதா இருந்தால் என்ன பையத்து வாங்குறாங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் மரணம் வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். எப்படி மரணம் வரைக்கும் இங்கே இருக்க நிச்சயம் என்ன? மரணம் வரைக்கும் ஒருத்தர் ஒன்றில் இருப்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது? கொள்கையில் கூட அல்லாஹ் அல்லாஹ்வோட கையில் தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே மனிதனுடைய உள்ளம் இருக்கிறது, அல்லாஹ் நாடினால் திருப்பி விட்டுருவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல. பயந்து பயந்து கேட்கணும், இறைவா கொள்கையில கடைசி வரைக்கும் வச்சுக்க, நான் உறுதியா இருப்பேன், நம்ம அப்படி நிற்க முடியாது. நான் கடைசி வரைக்கும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேங்கிறதுல நான் உறுதியாக நினைத்தால் மாத்திரம் போதாது, ரப்பு நினைக்கணும், ரப்புட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும், இறைவா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் சொல்றாங்க, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், இறைவா உள்ளத்தை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நிலை பெறச் செய்வாய் என்று என்னது அல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹ் துஆ செய்ய சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இயக்கத்துக்குள்ள ஜமாத்துக்குள்ள உள்ள வந்தானா கடைசி வரைக்கும் நான் இந்த ஜமாத்தை இருப்பேன், இந்த கொள்கை கட்டுப்படுவேன், இப்படித்தான் நடப்பேன் எனது பையத் வாங்குறான். பையத் என்பது உறுதிமொழி, உறுதிமொழி என்பது சத்தியம். அப்ப இது யாரிடம் செய்யணும்? நபிகளாரிடத்தில் மாத்திரம்தான் செய்யணுமே ஒழிய வேறு யாரிடத்தும் செய்யக்கூடாது. இப்ப ரசூல்லா காலத்துல சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணி இஸ்லாத்துக்கு வருவாங்க. வரும்பொழுது சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரசூல்லாவுடைய கை மேல கை வச்சு சொல்லுவாங்க. சஹாபிய பெண்மணிகள் என்ன பண்ண மாட்டாங்க, கை மேல வைக்க மாட்டாங்க, ரசூல்லா தொட மாட்டாங்க, வாய்மொழியா தான் கேட்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, நாங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டோம், திருட மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், பெண் குழந்தைகளை கொல்ல மாட்டோம், வட்டி வாங்க மாட்டோம். இப்படிலாம் என்ன பண்ணுவாங்க, ரசூலுல்லாவிடம் பையத் செய்வாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யார் நபிகளாரிடத்தில் உறுதிமொழி வாங்குகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வாங்குகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன சொல்றார்? ரசூல்லாட்ட உறுதிமொழி வாங்குவது என்பது அல்லாஹ்விடத்தில் வாங்குவதற்கு சமம். அல்லாஹ்விடத்தில் அவர்கள் என்ன பண்றாங்க? உறுதிமொழி எடுக்கிறாங்க. இது ரசூல்லாவோடு முடிஞ்சு. பையத் என்ற அடிப்படையில் மார்க்க விஷயமாக ஒருவரிடம் நாம் உறுதிமொழி சத்தியம் செய்வதாக இருந்தால் நபிகளாரை தவிர யாரும் சத்தியம் செய்யக்கூடாது. மார்க்க அல்லாஹ் விஷயத்தை பையத் செய்யலாம். ஒருத்தர் நம்ம ஆட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம், பையத் செய்யலாமா? செய்யலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னாடி அபூபக்கர் ஆட்சிக்கு வர்றாங்க. அபூபக்கரை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு மக்கள் எல்லாம் பையத் செய்யறாங்க. அலி ரலியல்லாஹு வர்றாங்க, உஸ்மான் வர்றாங்க, உமர் வர்றாங்க. எல்லாரிடம் மக்கள் என்ன பண்றாங்க? பையத், கை மேல கை வச்சு என்ன பண்ணுவாங்க? உங்களுடைய நான் ஆட்சி ஏற்றுக்கிட்டேன், உங்களுடைய ஆட்சி ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த நபித்தோழரும் அபூபக்கர்ட்டையோ உமர்ட்டையோ உஸ்மான்ட்டையோ அலிட்டையோ நான் திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், கரெக்டாக தொழுவேன், அல்லாஹ் விலகி மாட்டேன் அப்படிலாம் சொன்னதில்லை. ஏன்? சஹாபாக்கள் விளங்கிக்கிட்டான். சஹாபாக்கள் நபிகளாரிடத்தில் மாத்திரம்தான் பையத் செய்ய வேண்டுமே தவிர நபி அல்லாஹ்விடத்தில் பையத் இல்லை என்பதை மிக தெளிவாக விளங்கி கொண்டார்கள். இன்றைக்கு என்னது, மார்க்கத்தை அறிந்த சில மக்கள் கூட என்னது, ஒரு ஜமாத்துல ஒரு இயக்கத்துல ஒரு கட்சியில போய் சேரும் பொழுது உறுதிமொழி பையத் வாங்குகிறார்கள் என்றால் இது சாதாரண விஷயம் இல்லை, இது பாவம். ஏன்? இது வந்து இபாதத். ரசூல்லாட்ட போய் இபாதத் விஷயத்துல பையத் செய்கிறோம் என்றால் அது இபாதத், அது அல்லாஹ்விடம் செய்யக்கூடிய பையத் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம்? எந்த தனி மனிதரிடமும் எந்த ஜமாத்திலும் போய் நாம் என்ன பண்ணக்கூடாது? நான் தொழுகிறேன் சத்தியமானு சொல்லக்கூடாது. ஏன்ட்ட ஒருத்தர் வர்றார், நான் ஒருத்தர் கேட்குறேன், ஏன் பாய் தொலை வர மாட்டேங்கிறீங்க, தொலை வாங்க. இல்லை இனிமேல் இமாம் உங்க மீது அல்லாஹ் மீது சத்தியமாக நான் அஞ்சு நேரம் வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நானும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவரும் சொல்லக்கூடாது. அல்லாஹ் மேல் சத்தியம் செய்யலாம். இறைவா உன் மீது ஆணையாக நான் இனிமேல் என்னது அஞ்சு நேரம் தொழுவேன் அப்படி நாம் என்ன பண்ணலாம்? சத்தியம் செய்யலாம். அதே தருணத்தில் சத்தியம் செய்யும் பொழுது இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் சேர்த்து பிரயோகித்தால் சத்தியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன சொல்றோம்? நான் நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அல்லாஹ் மீது ஆணையாக இந்த மனிதருக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் இன்ஷா அல்லாஹ் கொடுக்குறேன்னு ஒருத்தர் சத்தியம் பண்றார். இவர் இதை மீறிட்டார். குற்றமா குற்றம் இல்லையாண்டா? குற்றம் இல்லை. ஏன் அப்படின்னா இவர் என்ன சொல்றாருன்னா, இவருக்கு பத்தாயிரம் தருவேன் அல்லாஹ் நாடினா என்று சேர்த்து சொல்லிட்டார். இப்ப இவர் கொடுக்கலன்னா யார் நாடல? அல்லாஹ் நாடவில்லை என்று பொருள். அப்ப அல்லாவை சேர்த்து இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையோடு சேர்த்து ஒரு சத்தியத்தை நாம் சொல்வோமே ஆனால் அந்த சத்தியத்தை மீறினால் பரிகாரம் இல்லை, குற்றம் இல்லை. சத்தியத்தை திட்டமிட்டு நாம் செய்வோமே ஆனால் அதை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இறைவா இது நாள் வரைக்கும் இன்ன பாவத்தை செஞ்சுட்டேன், இன்னையிலிருந்து உன் மேல ஆணையா இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். நிறைய பாவம் செய்யறோம்ல, ஏதேனும் ஒரு பாவத்தை நாம முடிவெடுத்து இனிமேல் நம்ம விட்டுறணும் அப்படின்னது இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி செய்யற மாதிரி சத்தியம் பண்ணக்கூடாது. அது இருக்கிறது என்னது காத்துல போயிடும், ஓடுற தண்ணியில் ஆத்துல கரைச்சி விட்ட மாதிரி என்னது ஓடிடும். இந்த இரவு முதல் நாள் ராத்திரியில் என்ன பண்ணுவானுன்னா குடிகாரங்க ஃபுல்லாக ஒன்று சேர்ந்துக்கிறாங்க, நாளையிலிருந்து நம்ம குடிக்க கூடாது முடிவெடுப்பாங்க, அடுத்த நாள் அங்கேயே வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. சத்தியங்கிறது இறைவனிடத்தில் செய்யக்கூடியது. இறைவா இந்த தவறை உன் மீது ஆணையாக நான் செய்ய மாட்டேன் முடிவெடுத்துட்டா முடிவுல கரெக்டா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும். ஏன்? அல்லாஹ்விடம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. மனிதரிடம் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தாலும் உங்கள் வாக்குறுதியை அல்லாஹ் மறுமையை விசாரிப்பான் என்றால் அல்லாஹ்விடம் கொடுத்த வாக்குறுதியை பத்தி நீ கவனிக்கணும். அல்லாஹ் விசாரிச்சு அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளிவர விடாம என்ன பண்ண மாட்டான், நம்மளை மறுமையில் என்னது நகட்ட விட மாட்டான். அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப சாதாரணமாக ரொம்ப அஜாக்கிரதையாக சத்தியங்களை வீணாக்கி விடாதீர்கள். எடுத்ததுக்கெல்லாம் சத்தியம் செய்யாதீங்க. உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு விஷயத்துல நம்ம குழப்பம் இருக்குன்னு வச்சுங்களேன், டவுட் இருக்குன்னு வச்சுங்க, சத்தியம் பண்ணிடவே கூடாது. ஏன்னா நமக்கு ஞானம் இல்லாத விஷயத்தில் தலையிடவே கூடாது. ரெண்டு பேரும் சண்டை போட்டு விட்டுருக்கான், மூணாவது நம்ம போய் பஞ்சாயத்து பண்ணவே கூடாது. ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கான்னா என்னன்னு விசாரிச்சுட்டு தான் போய் தலையிடணும். சும்மா போய் என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம தலையிடக்கூடாது. ஏன்னா பாவத்திற்கு நம்ம துணையாக ஆகிவிடக்கூடாது. அப்போ அதில் நம்ம என்ன பண்ணுவோம், கவனமாக கருத்தில் கொண்டு தேவையற்ற நிலையில எதற்கெடுத்தாலும் சத்தியம் செய்யாமல், சத்தியம் என்றால் உண்மை என்பது பெர்ஃபெக்டாக தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் செஞ்சது உண்மைதான், நான் சொன்னது உண்மைதான், நான் பார்த்தது உண்மைதான், நான் இதை செய்வேன் என்பது என்னுடைய இயல்புக்கு உட்பட்டு உண்மைதான் என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு சத்தியம் செய்யலாம். அல்லாஹ்வின் மீதே தவிர சத்தியம் செய்யக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செய்துவிட்டால் நாம கலிமா சொல்லினது மீண்டு வந்து விட வேண்டும். சத்தியத்தை மீறக்கூடிய சூழல் ஏற்பட்டால் மனுஷன் பலவீனம் தானே, சத்தியம் செஞ்சிருவான். மனுஷன் பலவீனமாக இருக்குவான். அப்போ பலவீனமாக இருக்கும்போது என்னது, சத்தியத்திற்கான பரிகாரத்தை செய்து விட்டோமே ஆனால் அல்லாஹ்வால் நாம் குற்றம் பிடிக்க மாட்டோம். இதுல கவனமுடைய மக்களாக நாம் இருப்போம் என்றால் நம்முடைய மறுமை வாழ்வு சிறந்ததாக இருக்கும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.